ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரம். திருவிளையாடல் புராணத்திலே ஆறாவது படலமாக வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இறைவனின் திருமணம், அம்மையப்பனின் திருமணம், மீனாட்சி சொக்கநாதரின் திருமணங்கள் மதுரையிலே இனிதாக சிறப்பாக நடந்து முடிந்தது. கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா அடுத்து என்னங்க, சாப்பாடு தானே. நாம் ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், தாலி கட்டி முடிஞ்ச உடனே மணவரை கூடத்திலே ஒரு ஆளை கூட காணுங்க. எல்லா பேரும் சமையல் கூடத்தில் தான் போய் நிற்கிறாங்க. அவங்கவுங்க சாப்பிடணும், மொய் எழுதணும், அவங்கவுங்க பணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே அவசர கதி. ஆக கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா அடுத்து பந்தி தானே, சாப்பாடு தானே. இங்கேயும் இறைவனின் திருமணம் இனிதாக நடந்தேறி முடிகிறது. எல்லோரும் போய் சாப்பிட போயாச்சுங்க. இங்கே இறைவனின் கல்யாணம் முடிஞ்சு எல்லா பேரும் சாப்பிட போயிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட போகலை. நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. சாப்பாட்டு, அதாவது கல்யாணத்துக்கு முக்கியமான அந்த கல்யாணத்தை நடத்திக்கிட்டு இருக்கவங்க வாங்க வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னா எல்லாரும் போயாச்சுங்க. ரெண்டே ரெண்டு பேர் நாங்கள் சாப்பிட போக மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. மீனாட்சி பார்க்குறா, சாமி எல்லோரும் சாப்பிட போயாச்சு, ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட போகலை. அந்த ரெண்டு பேருமே ரெண்டு அவதாரமாக இருக்கிறாங்க. ஒருத்தர் புலிக்காலோடும் இன்னொருத்தர் பாம்பு காலோடும் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தாவே பயமாக தான் இருக்குது. ஒருவர் வியாக்கிரத பாத முனிவர், மற்றொருவர் பதஞ்சலி முனிவர். இந்த ரெண்டு பேரும் சாப்பிட போக மாட்டேங்கிறாங்க. சொக்கநாதர் இறைவன் சோமசுந்தர பெருமான் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிடுறார். என்ன சாதுக்களே, போஜனம் செய்ய போகவில்லையா? உங்களுக்கு வயிறு பசிக்கவில்லையா? போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு வியாக்கிரத பாதரையும் முனிவரையும் பதஞ்சலி முனிவரையும் பார்த்து கேட்கிறார். அதற்கு அந்த ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இறைவா, தில்லையிலே உமது திருநடனத்தை பார்த்த பிறகுதானே நாங்கள் சாப்பிட முடியும். அந்த வழக்கத்தை இன்று மட்டும் நாங்கள் எப்படி மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க. இதுக்காக கல்யாணத்துக்கு வந்தவங்களை போய் நீங்கள் ரெண்டு பேரும் போய் சிதம்பரத்துக்கு போய் என்னுடைய நடனத்தை பார்த்துட்டு வாங்க, அப்புறமா சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும்? முனிவர்களாயிற்று, என்ன சொல்கிறதுன்னு இறைவன் யோசிக்கிறார். உடனே ஒரு முடிவு எடுக்கிறார் சொக்கநாத பெருமான். வியாக்கிரத பாதரே, பதஞ்சலியே, உங்கள் இருவருக்கும் தில்லையிலே ஆடிய திருநடனத்தை உங்களுக்காக பொன்னம்பலத்திலே ஆடிய ஆட்டத்தை வெள்ளியம்பலத்திலே வெள்ளி சபையிலே ஆடி காட்டுகிறேன். அதற்கு பிறகு நீங்கள் உணவருந்தலாம் அப்படின்னு ஆடுறார் ஆடுறார் ஆடிக்கிட்டே இருக்கிறார். எப்படி ஆடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரது நடனத்தை பார்க்க கண்கள் இரண்டு போதாதுங்க, ஆயிரம் கண் வேண்டும். அதற்கு முன்பாக இந்த இரண்டு முனிவர்களை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். பதஞ்சலி முனிவர்னா யாரு, வியாக்கிரபாதர் அப்படின்னா யாரு? அதாவது மத்தியந்த முனிவருக்கும் மகனாக மலன் என்ற ஒரு குழந்தை பிறக்கிறது, ஆண் குழந்தை. வேதங்களை சரளமாக கற்றுக்கொண்டு தில்லை மரங்கள் சூழ்ந்த சிதம்பரம் வருகிறார், வளர்ந்த ஆளாய் வருகிறார். அங்கே சிவபெருமானுக்கு வில்வம் மற்றும் மலர்களால் தினமும் பூஜை செய்து கொண்டே வருகிறார். பூக்களை பறிக்கும் பொழுது அதில் சில பூக்கள் அழுகிய நிலையில் இருக்கிறது. மேலும் பூச்செடிகளும் உயரமாக உள்ளதால் மேலே உள்ள பூக்களை பறிக்க முடியவில்லை. அவர் கேட்கிறார் சிவன்கிட்ட, சுவாமி, பூக்கள் அழுகியும் வந்து விடுகிறது, உயரமும் எட்டலை, மர பூச்செடி பெருசாக இருக்கு, உயரமும் எட்டவில்லை, நான் எப்படி உனக்கு பூக்களை பறித்து பூஜை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு ஆதங்கப்பட்டு இறைவனிடம் சொல்கிறார். உடனே சிவன் பார்க்கிறார். அதற்கு ஒரு ரெமெடி வேணும்ல, அதற்கான ஒரு உபாயத்தை சொல்லணும்ல. உனக்கு செடியின் மீது ஏறி பூக்களை பறிப்பதற்காக புலி கால்களையும் புலி நகங்களையும் உனது உடலில் மாற்றி அமைக்கிறேன் அப்படின்னு மாற்றி அமைச்சிடுறார். அன்றிலிருந்து மலனுக்கு புலிக்கால்களும் புலி நகமும் வந்து பூக்களை பறிப்பதற்கு உதவியாக இருக்கிறது. சமஸ்கிருதத்தில் வியாக்கிரதம் என்றால் புலி என்று அர்த்தம். அன்றிலிருந்து மலன் மலன் என்ற முனிவர் வியாக்கிரத பாதம் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஒரு சமயம் வைகுண்டத்திலே இருக்கும் ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவிடம், உங்களின் பாரம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது பிரபு, அதற்கு காரணம் காரணம்தான் என்ன அப்படின்னு ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவை பார்த்து பவ்யமாக கேட்கிறார். அதற்கு மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, நடராஜரின் திருநடனத்தை பார்த்த மகிழ்ச்சியில் எனது உடம்பு பூரித்து விட்டது, எனது எடை கூடிவிட்டது என்கிறார் என்று சொல்கிறார். அப்ப மகாவிஷ்ணு, பிரபுவே, நீங்கள் மட்டும் அவரை பார்த்துட்டு வந்துட்டீங்க, நானும் அதற்கான அந்த நடனத்தை பார்ப்பதற்கு வழிவகை செய்யுங்கள் அப்படின்னு சொல்ல, பரந்தாமனும் ஆதிசேஷனுக்கு அந்த காட்சியை காண வேண்டும் என ஆதிசேஷன் கேட்க, அதற்கு அடுத்த பிறவியில் உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என கூறுகிறார். அடுத்த பிறவியில் அத்திரி மகரிஷிக்கும் அனுசா தேவிக்கும் ஆதிசேஷன் மகனாக பிறக்கிறார். பதஞ்சலி என்ற பெயரில் வளர்ந்து தில்லைவனம் போய் வியாக்கரத பாரதரை வியாக்கர பாரதரை சந்தித்து சிவனின் நடனத்தை நானும் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். ரெண்டு பேருமே சிவனின் நடத்தை சிவனின் திருநடனத்தை காண ஆவலாக காத்திருக்கிறார்கள். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசன நாளில் நந்தி உடனிருக்க சிவன் காட்சி கொடுக்கிறார். எப்படி? அருகில் சிவகாமி தாயாரும் இருக்க சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அனைவருமே பார்த்து ரசிக்கிறார்கள். வியாக்கரபாதரும் பதஞ்சலி முனிவரும் ஆனந்த தாண்டவத்தை கண்டு வியப்புடன் பார்க்குறாங்க பார்க்குறாங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இறைவனின் ஆட்டம் அல்லவா, அவ்வளவு அழகாக இருக்கிறது. கண்கொட்டாமல் ரசித்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகா, என்ன அற்புதமான நடனம்! வேறு எவராலும் இந்த நடனத்தை ஆட முடியாது. இறைவன் ஒருவரால் மட்டுமே முடியும். இனிமேல் நாள்தோறும் இறைவனின் திருநடனத்தை பார்த்த பிறகுதான் உணவு அருந்துவோம் அப்படின்னு வியாக்கர பாரதரும் பதஞ்சலி முனிவரும் உறுதி எடுத்துக் கொள்கிறார்கள். இங்கே கல்யாணம் முடிஞ்சாச்சு, நடனத்தை பார்த்துட்டு தானே சாப்பிடணும். அதற்காக சிவன் இவர்களை சிதம்பரத்திற்கு தில்லைவனத்திற்கு போகவா சொல்ல முடியும்? அன்னை மீனாட்சியின் திருக்கல்யாணத்திற்கு வந்தவர்கள் வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் தங்களின் உறுதிமொழியை சிவனிடம் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்கிறார்கள். மதுரை என்பது துவாத சந்தன தானம். அதனால்தான் பொன்னம்பலத்தில் ஆடிய நடனத்தை மதுரையில் வெள்ளியம்பலத்திலும் உங்களுக்காக ஆடி காட்டுகிறேன் அப்படின்னு ஆட ஆரம்பிக்கிறார். எப்படி ஆடுகிறார் பாருங்கள். வெள்ளியம்பலத்திலே மாணிக்க பீடத்தை உண்டாக்குகிறார். ஆடுவதற்கு ஒரு பீடம் வேண்டுமல்லவா? மாணிக்கத்தாலான மாணிக்கத்தால் ஆன பீடத்தை உருவாக்குகிறார். அதில் நவரத்தனத்தின் நவரத்தினங்களை பீடத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறது. நந்தி மத்தளம் வாசிக்க, திருமால் இடக்கை என்னும் இசைக்கருவியை இசைக்க, நாரதரும் தும்புடுவும் இசைப்பாட்டு பாட, சரஸ்வதி சுருதி கூட்ட, யாழ் இணைக்க யாழ் இசைக்க, சிவகணங்கள் இசைக்கருவிகளை இசைக்கிறார்கள். இறைவன் முயலகன் மீது தனது வலது காலை பதித்து அவன் விழி விழி பிதுங்க எல்லோருக்கும் காட்சி தருகிறார். வலது மேல் மேல் கையில் உடுக்கையும், இடது மேல் கையில் அக்னியும், இடது வலக்கையில் அடைக்கலம் காத்த நந்தவனும், இடது கீழ்கையில் குஞ்சித பாதத்தை காட்டியவாறும் இருக்க, அவருடைய கூந்தலும் ஆடையும் காற்றில் அசைந்தாடி அசைந்தபடி இருக்க, இப்படியாக திருநடனத்தை ஆடுகிறார் ஆடுகிறார் ஆடிக்கொண்டே இருக்கிறார். நடனத்தை பார்த்த வெள்ளியம்பலத்தில் பார்த்த வியாக்கிர பாரதரும் பதஞ்சலி முனிவரும் மற்ற முனிவர்களும் ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அழகான நடனம்! இதை இவர் இவரை தவிர வேறு எவராலும் இவ்வளவு அபிநயத்தோடு சிரத்தையாக ஆட முடியாது அப்படின்னு வாயை பொளந்துக்கிட்டு ஆன்னு பார்க்குறாங்க. வெள்ளியம்பலத்திலே எங்களுக்காக திருநடனம் ஆடிய இறைவா, உனக்கு எங்களது கோடான கோடி வணக்கம். அன்னை மீனாட்சி தாயே, உனக்கும் எங்களது வணக்கம் என்று வியாக்கிரத பாதர பாதரும் பதஞ்சலி முனிவரும் சொல்லி அப்படியே ஆனந்த கண்ணீர் வடித்து அழகாக சிவனை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளியம்பலத்திலே திருக்கூத்தாடிய படலம் திருவிளையாடல் புராண புராணத்திலே ஆறாவது படலமாக வருகிறது. அப்போ வெள்ளியம்பலம் என்றால் மதுரை. அந்த வெள்ளியம்பலத்திலே திருநடனத்தை இறைவன் சொக்கநாதர் சோமசுந்தரர் அழகாக ஆடி வியாக்கிரதபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் அந்த நடனத்தை ஆடி காட்டுகிறார். அந்த நடனம் ஆடிய காட்சியை பார்த்த பிறகு இருவரும் உணவருந்த செல்கிறார்கள். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே அதாவது ஆறாவது படலமாக வருகிறது. ஆறாவது படலம் என்பது வெள்ளியம்பலத்திலே திருக்கூத்தாடிய படலம் அப்படிங்கிற படலை பற்றி படலத்தை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியேற்றம் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.